தியாகிகளின் தியாகங்களை பரப்ப வேண்டும் என்ற நோக்க
பெருமையாக சொன்னாங்க. ஒரு மிகப்பெரிய கைத்தட்டல் கொடுக்கணும். இவர் யாருன்னு கேட்டிங்கன்னா, நமது இந்திய தேசம் சுதந்திரம் பெற்று இந்த 75வது வருடத்தை முன்னிட்டு வரக்கூடிய 25 ஆண்டுகள் ஒரு தொடர் பயணத்தை வந்து மேற்கொள்ள உள்ளார் இந்தியா முழுவதும். அவர் வந்து ஒரு பிரம்மச்சாரியா தன்னுடைய வாழ்க்கையை இந்த தலைமுறை இல்லாது அடுத்த தலைமுறைக்கு இந்த சுதந்திரத்தை பற்றி எடுத்துச் சொல்வதற்காக மிகப்பெரிய ஒரு பயணத்தை எடுத்திருக்கிறார். இவங்க மிகப்பெரிய டீம். இந்த டீமுக்காக ஒரு மிகப்பெரிய கைத்தட்டல் கொடுங்க. இந்த நிகழ்ச்சிக்காக அவர் மதுரையிலிருந்து வந்திருக்காரு. ஒரு எக்ஸலண்ட்டான ஒரு பேட்ரியாட். அவர் வந்து நம்ம டிஸ்ட்ரிக்ட் வந்து நமக்கெல்லாம் மிகப்பெரிய பெருமை. Thank you.
Jai Hind. இந்த மேடை கொஞ்சம் வித்தியாசமாகவே இருக்கிறது. சுழற் சங்கத்தை சுழல விட்டிருக்கக்கூடிய பரணிதரன் அவர்களே, உங்களில் வணங்குகிறேன். நல்ல குரல் ஒலி கொடுக்கலாமே. சுழற் சங்கத்தை சுழல வைத்துக் கொண்டிருக்கிறார். இது உலகத்தை பற்றி பேசிக் கொண்டிருக்கிறது. இயேசுவின் பிறந்த நாளை சொல்லுகிற போது, நேதாஜியை பற்றி பேசிக் கொண்டிருக்கிறது. இந்த தேசத்தை பற்றி சொல்லுகிற போது, காஞ்சிபுரத்தை, தமிழகத்தை பற்றி சொல்லுகிறது. இந்த நாளை உங்களை எல்லாம், தமிழர்களை எல்லாம் ஒன்றிணைத்து தேசம் பாருங்கள், உலகம் பாருங்கள் என்று இந்த மேடை நமக்கு தந்திருக்கக்கூடியவர். மலைதோறும் பரணி தீபத்தை எல்லோரும் கையெடுத்து வணங்கினோம். இன்றைக்கு கிறிஸ்துமஸ் தீபத்தை கையெடுத்து வணங்குவதற்கு பரணி தீபமே கிறிஸ்துமஸ் தீபத்தை ஏற்றி வைத்திருக்கிறது என்பதைத்தான் இன்றைக்கு இந்த அரங்கத்திலே பார்த்து கொண்டிருக்கிறோம். உலகலாம் உறவு என்று சொன்னார்கள். உலகலாம் உறவு என்று சொன்னார்கள். சுழற்சங்கம் தனக்கென்று ஒரு அடையாளத்தை வைத்திருக்கிறது. இன்றைக்கு இந்த அரங்கத்தில் சுதா அவர்கள், நல்லாசிரியர் சுதா அவர்கள் நல்லாசிரியராக பணியாற்றியவர். அவர் ஒரு தேசபக்தனை அறிமுகப்படுத்துகிற போதும் இன்றைக்கு மதுரை காந்தி அருங்காட்சியகத்திலிருந்து வருகை தந்திருக்கக்கூடிய தேவதாஸ் காந்தி என்ற ஒரு யோகியை நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். அவருடைய உச்சரிப்பில் இந்த தெய்வீகத்தை கொண்டு வருகின்ற சொல்லாற்றல் மிக்கவர், வாழ்க்கையே துறவு வாழ்க்கையாக வைத்து கொண்டவர். இந்த மாமனிதர்களோடு தியாகம் போற்றுவோம் என்ற உணர்வோடு எல்லையிலே இருக்கின்ற இந்த தேசத்தை காவல் காத்து கொண்டிருக்கக்கூடியதற்காக நாம் மேடையில் கொண்டாடுவதற்கும் விருந்துகள் உண்பதற்கும் மகிழ்வதற்கும் கொண்டாடுவதற்கும் ஆடல் பாடலை எல்லாம் அரங்கேற்றுவதற்கும் நிம்மதியாக வாழுங்கள் என்று தன் நிம்மதிகள் எல்லாம் தொலைத்துவிட்டு பாலைவனத்தில் பனிமலைகளில் காடுகளில் எல்லை வீரர்கள் இருக்கிறார்களே, அவர்களுக்காக ஒரு கரவொலி எழுப்புங்கள் என்று அன்போடு உங்களிடத்தில் வேண்டுகிறேன். இவற்றையெல்லாம் சங்கமித்துத்தான் சுழல வைத்திருக்கிறார், ஒரு விரலில் சுழல வைத்திருக்கிறார் பரணிதரன் அவர்கள் தான் என்று சொல்ல வேண்டியிருக்கிறது. இத்தனை முகங்களை எல்லாம் வரிசைப்படுத்தி இருக்கிறார். வாங்க என்பதைத்தான் அவர் பெரிதாக போட்டிருக்கிறார். விருந்தோம்பல் என்பது தமிழரின் பண்பாடு. வாங்க, இருங்க, சாப்பிடுங்க அப்படின்னு சொல்றது இந்த தமிழர் பண்பாட்டை வாங்க என்று சொல்லி உள்ளே அழைத்து, இருங்க என்று சொல்லி இருக்க வைத்து, சாப்பிடுங்க என்று சொல்லி நமக்காக ஒரு விருந்தை தந்திருக்கும் இந்த பரணிதரனுக்காக மீண்டும் ஒரு தமிழரின் பண்பாடு விருந்தோம்பலை தந்திருக்கிறீர்கள் என்பதற்காக. உலகெல்லாம் உறவு என்ற சுழற் கோப்பையினுடைய வழிகளிலே பார்க்கிற போது ஒரு கவிஞன் எழுதினான், வண்டியோட சக்கரங்கள் இரண்டு வேண்டும், அதில் ஒன்று சிறியதென்றால் வண்டி எப்படி ஓடும் என்று கேள்வியோடு அந்த கவிஞன் நிறுத்திவிட்டான். ரோட்டரி சங்கம் சுழற்சங்கம் மட்டும்தான் போலியோ நோயால் பாதிக்கப்பட்டு ஒரு கால் சரியாகவும் ஒரு கால் பழுதாகவும் சிறியதாக மெலிந்தும் போய் சாய்ந்து சாய்ந்து நடக்கக்கூடியவர்களுக்கு அந்த கேலிபர் காலை கொடுத்து நீயும் இரண்டு காலையும் சரியாக கொடுத்தவர்கள் ரோட்டரி சங்கத்தினர் என்பதை உலகம் அறியும் என்பதுதான் உண்மையாக இருக்கிறது. வண்டியோட சக்கரங்கள் வேண்டும். அந்த வண்டியோட சக்கரங்களில் ஒரு கால் பழுதான போது கூட அதை சரி செய்து கொடுத்தவர்கள். அந்த சொட்டு மருந்து என்று சொன்னால் ஒரு மருந்து கொடுத்தாலும் அது ஒரு சொட்டு என்றாலும் கூட அது ஒரு சொட்டை கொடுத்ததும் சுழற்சங்கமாகத்தான் இருக்கிறது. ஒரு சொட்டு ரத்தம் என்கிற போதும், ஒரு சொட்டு வேர்வை என்கிற போதும், உதிரத்திலிருந்து உயிர் காப்பதற்கு ஒரு சொட்டு ரத்தம் என்று ரத்த தானத்தில் சொல்லுகிறார்கள். உழைப்புக்கு அடையாளமாக ஒரு துளி வேர்வை என்று சொல்லுகிறார்கள். ரோட்டரி சங்கம் உடல் ஆரோக்கியத்திற்கு எகென்ஸ்ட் ஃபைட் டிசீஸ் என்று சொல்லுகிறோமே, அதற்காக ஒரு சொட்டு மருந்தை தருகிறார்கள் என்று சொன்னால் ஒரு சொட்டு என்பதில் தான் ரோட்டரி சங்கம் வாழ்ந்து கொண்டிருக்கிறது என்பதை உணர்கிற போதும், தேசத்தில் நன்மைக்காக ஒன்று யூனிட்டி என்பதை தாரக மந்திரமாக வைத்திருக்கிறார்கள். அந்த யூனிட்டி எதற்காக? ஒற்றுமை. இந்த அரங்கத்தை ஒற்றுமைப்படுத்தி இருக்கிறார்கள், எல்லோரையும் ஒன்று கொடுத்திருக்கிறார்கள். பாரதி சொல்லுவானே, இனி ஒரு விதி செய்வோம் என்று சொல்லுவான், இன்று புதிதாய் பிறந்தோம் என்று சொல்லுவான். பிறந்த நாளை உலகமே கொண்டாடுகிற கிறிஸ்துமஸ் பிறந்த நாளை வரவேற்கின்ற பிறந்த நாளாக மாற்றி இருக்கிறார். பிறந்த நாள் இந்த டிசம்பர் 25 என்று சொன்னால் அந்த 25க்கு முன்பாகவே இன்றைய நாளில் அந்த கேக்கு அரங்கேறி இருக்கிறது, கிறிஸ்துமஸ் தீபம் ஏற்றப்பட்டிருக்கிறது, கிறிஸ்துமஸ் பாடல்கள் பாடப்பட்டது. கிறிஸ்துமஸை வரவேற்பதற்காக இன்றைக்கே நம்மளை அழைத்து ஒரு பிறந்த அதிதூதர் பிறந்த நாளை அரங்கேற்றி இருக்கக்கூடிய மேடையாக பரணிதரனுடைய மேடை, சுழற்சங்க மேடை மாறி இருக்கிறது என்கிற போது வியப்பாக இருக்கிறது. தமிழக மேடை எத்தனையோ கண்டிருக்கிறது, ஆனாலும் கூட எல்லாரையும் ஒன்றுபடுத்துவது, ஒற்றுமையில் வேற்றுமை என்பது இந்தியாவின் தத்துவமாக இருக்கிறது. ஆனால் வேற்றுமையில் ஒற்றுமை என்பதைத்தான் சுழற்சங்கம் சொல்லிக் கொண்டிருக்கிறது. பல திசைகளில் இருந்து வந்தோம், இங்கே ஒன்றுபட்டு இருக்கிறோம். பல்வேறு தொழில் செய்து கொண்டிருக்கிறோம், இங்கே ஒன்றுபட்டு இருக்கிறோம். எதற்காக ஒன்றுபட்டு இருக்கிறோம்? நிலையான மாற்றத்தை தருவதற்காக ஒன்றுபட்டு இருக்கிறோம். நிலையான மாற்றம் என்பது எப்போது வரும்? சேவை என்பதிலிருந்து தொடங்குகிறது என்று சொல்லுகிறார். சர்வீஸ் டு the others என்கிற போது மற்றவர்களுக்கு சேவை என்பதைத்தான் சுழற்சங்கம் சொல்லுகிறது. விஷ்ணுவின் கையில் இருக்கிற அந்த சக்கரமும் வாழ்க்கை சக்கரமாக இந்த தாய்மார்கள் வைத்திருக்கிறார்களே, ஏற்றமும் இருக்கும் இரக்கமும் இருக்கும், ஆனாலும் கூட வாழ்க்கை பயணம் தொடரும் என்று சொல்லுகிறார்களே, அந்த வாழ்க்கை பயணத்தில் வண்டி ஓட சக்கரங்கள் வேண்டும் என்று சொன்னதைப் போல அவரை சந்தித்து தேசபக்திக்காக ஒரு வண்டி ஓட வேண்டும், உங்கள் சுழற் சக்கரத்தை, சுழற்சங்கத்தை எங்கள் தேசபக்தி வாகனத்திற்காக சக்கரமாக தாருங்கள் என்று கேட்டபோது பரணிதரன் தருகிறோம் என்று சொன்னார். சுழற்சங்கத்தின் சக்கரத்தை தேசபக்தியின் சக்கரமாக மாற்றி தந்திருக்கும் பரணிதரனையும் சுழற்சங்கத்தையும் நெஞ்சார வாழ்த்தி, உலக சக்கரம் ஒன்றுபடுகிறது, தேசிய சக்கரம் ஒன்றுபடுகிறது, தமிழரின் சக்கரம் ஒன்றுபடுகிறது. கவர்னர் என்கிற போது பிரச்சனையை தீர்க்கும் கவர்னராக பரணிதரன் இருக்கிறார் என்று சொல்லி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். ஜெய்ஹிந்த்.
இவர்களை நமது மாவட்டத்தின் சார்பாக கௌரவப்படுத்துமாறு நமது சேர்மன் ரொட்டேரியன் தியாகராஜன் அவர்களையும் டி.கே. சரவணன் மற்றும் சாய் சரவணன் உள்ளிட்ட அனைத்து குழுவினர் மேடைக்கு அழைக்கிறேன்.
அதுல எந்த சேஞ்சஸும் கிடையாதுல்ல, அந்த ஆர்டர் அதே தான்ல. ஆர்டர் தான். அவங்க வராங்க, டான்ஸ் இன்ட்ரடியூஸ் பண்றாங்க, அதுக்கப்புறம் வந்து அடுத்து அவங்க நம்ம என்ன ஸ்டேஜ்.